வணக்கம் என் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது 100% சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யார்? உங்கள் ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகமாவார். இவர் உங்கள் ஜாதகத்தின் மிகவும் யோககாரக கிரகமாக இருக்கிறார். இவர் உங்கள் தனஸ்தானத்தின் 2ஆம் வீடு அதிபதியாகவும் உங்கள் ஆதாயஸ்தானத்தின் 11ஆம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கிறார். தற்போது இவர் உங்கள் 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் தீபாவளிக்கு பிறகு இவர் உங்கள் 6ஆம் வீட்டுக்கு செல்லப் போகிறார். இப்போது 6ஆம் வீட்டில் சென்று இவர் உங்களுக்கு எப்படி ஒரு புதிய மாற்றங்களை செய்யப் போகிறார் என்ற தகவலைத்தான் இன்னைக்கு உங்களுக்கு வழங்கப் போகிறேன். 6ஆம் வீடு உங்களுக்கு என்னென்ன நிலைகளை உருவாக்கி கொடுக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்வது அவசியம். இது உங்களுக்கு போட்டித் தேர்வுக்கான இடமாகும். இது உங்களுக்கு வேலைக்கான இடமாகும். இது உங்கள் நோய்க்கான இடமாகும். இது உங்களுக்கு கடன், நீதிமன்றம், வழக்கு போன்ற நிலைகளுக்கான இடமாகும். இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதி உச்ச நிலையில பிரவேசிக்கும் போது கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய மாற்றங்களின் வடிவத்தில் என்ன வழங்கப் போகிறார்? முதல் நிலையிலே உங்கள் மீது ஏதாவது கடன் அல்லது கடன் சுமை இருந்தால் அதிலிருந்து எப்படி வெளியேறுவது என்று புரியலை என்னால் இப்பொழுது தேவகுரு பிரகஸ்பதியின் இந்த இடத்துல பிரவேசிப்பது உங்கள் கடன் மற்றும் எந்த வகையிலும் வாங்கிய கடனில் இருந்தும் வெளியேறுவதற்கான புதிய வழிகளை 100% திறந்து கொடுக்கப் போகிறது. வேலையில் உங்களுக்கு ஏதாவது மன அழுத்தம் நடந்தால், மேலதிகாரி, சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்காமல் போனால், பாராட்டு கிடைக்காமல் போனால், பதவி உயர்வுக்கான வாக்குறுதிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டாலும் அது வேறு யாருக்காவது கிடைத்தால் தீபாவளிக்கு பிறகு இந்த நடவடிக்கை உங்களுக்கு புதிய மாற்றங்களை கொண்டு வருவதை காணலாம். ஒன்று, உங்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு வரும். அது சம்பள உயர்வுடன் வரும். அல்லது நீங்கள் வேலை செய்யும் இடத்திலேயே உங்கள் பதவி உயர்வுக்கான நிலை உருவாகும். மேலதிகாரி, சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்காமல் போன நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்கள் மனதில் ஒரு அறியாத பயம் இருந்தால், என் வேலை போய்விடுமோ, தொழில் துறையில் ஏதாவது பிரச்சனை காண கிடைக்குமோ, இதிலிருந்தும் உங்களை வெளியேற்றும் கடமையை தேவகுரு பிரகஸ்பதி இங்கு தன் கையில் எடுத்துக் கொள்கிறார். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட யோகத்தில் ஏதாவது பிரச்சனை காண கிடைத்தால் அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிப்பதை காண்பீர்கள். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட யோகத்தில் எந்த வகையிலும் நீண்ட காலமாக நோயை சந்தித்துக் கொண்டிருந்தால், மருத்துவமனை செலவுகள் உங்களை தொந்தரவு செய்தால் அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும் கடமையை தேவகுரு பிரகஸ்பதி எடுத்துக்கொள்கிறார். அத்துடன் நீங்கள் எந்த வகையிலும் நீதிமன்ற வழக்குகள், சண்டைகள், வழக்குகள் போன்ற நிலையை எதிர்கொண்டால் அதில் உங்கள் தவறு இல்லை என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இருந்தபோதிலும் நீங்கள் நீதிமன்ற வழக்குகளின் நிலையை எதிர்கொண்டால் இந்த வகை பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியேற்றுவதற்காகவே இந்த கிரகம் இந்த இடத்துல பிரவேசிக்கிறது.
போட்டித் தேர்வுக்கான தயாரிப்பை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் தேவகுரு பிரகஸ்பதி போட்டித் தேர்வின் நிலையில் ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். சத்ருஹந்தா யோகமும் இங்கு தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு உருவாகப் போகிறது. தேவகுரு பிரகஸ்பதி எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து 5வது வீட்டையும் 7வது வீட்டையும் 9வது வீட்டையும் பார்க்கிறார். 5ஆம் பார்வையால் தேவகுரு பிரகஸ்பதி இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறார் என்று தெரிந்து கொள்வோம். ஒரு மிகப்பெரிய பரிசு. இவர் 6ஆம் வீட்டில உச்ச நிலையை பார்த்து கொண்டு உங்கள் தொழில்துறையின் 10ஆம் வீடு மீது பார்வை செலுத்துகிறார். இங்கு உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் முன் புதிய சவால்கள் வந்து நிற்கும். நல்ல நிலை என்னவென்றால் அந்த சவால்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அதை முறியடித்து வெற்றியின் திசையை நோக்கியும் முன்னேறப் போகிறீர்கள். வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் வியாபாரத்தின் கண்ணோட்டத்தில் உங்களுக்கு வளர்ச்சி அளிக்கும் நிலையின் யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உருவாக்கி கொடுக்கிறார். வேலை செய்து கொண்டிருந்தால் வேலையின் நிலையிலும் உங்களுக்கு பெரிய நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். உங்கள் அரசு சம்பந்தப்பட்ட காரியம் ஏதாவது தடைபட்டிருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிப்பார். அத்துடன் நீங்கள் இடமாற்றத்தின் நிலை குறித்து யோசித்துக் கொண்டிருந்தால் அதிலிருந்தும் ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம் தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் பூர்த்தியடையும் யோகத்தை உருவாக்குகிறார். 7ஆம் பார்வையால் இவர் உங்கள் 12ஆம் வீட்டை பார்ப்பார். நான் சொன்னேன் அல்லவா, நீண்ட காலமாக நீங்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகளால் தொந்தரவு அடைந்தால், மருத்துவமனை செலவுகள் தொடர்ந்து உங்களை தொந்தரவு செய்தால், தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகள் மெதுவாக முடிவடைய தொடங்குவதை காணலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட எந்த வகையான பயணம் செய்ய விரும்பினாலும், வெளிநாட்டில் குடியேற விரும்பினாலும் அதற்கான ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். 9ஆம் பார்வையால் இவர் உங்கள் 2ஆம் வீட்டை பார்ப்பார். இது தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்கும் மிகவும் அழகான லாபகரமான யோகமாகும். என்ன பெரிய மாற்றங்கள் வருகின்றன. உச்ச நிலையில் தேவகுரு பிரகஸ்பதி தனது வீட்டையே பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே காண கிடைத்த அனைத்து நிதி ரீதியான எதிர்மறையான கண்ணோட்டங்களையும் நீங்கள் காண்பீர்கள். நிதி ரீதியான கண்ணோட்டம் வீழ்ச்சி அடைந்த நிலையில் இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். உங்கள் வங்கி கணக்கில் இருப்பு நிலையை பலப்படுத்துவதை காணலாம். பணம் வந்து கொண்டிருந்தது, ஆனால் எங்கு செல்கிறதுன்னு புரியவில்லை. இந்த நிலையிலிருந்து உங்களை வெளியேற்றுகிறார். எங்காவது பணம் தடைபட்டிருந்தால் அதை பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பை உங்களுக்கு வழங்குகிறார். குடும்பத்தில் புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை பெற்றுக் கொடுப்பார். அத்துடன் வாக்கின் காரணமாக கடந்த காலத்தில் உங்கள் கெட்டுப்போன காரியங்களை வாக்கின் இனிமையின் திறனின் பலத்தால் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக முடித்துக் கொள்வீர்கள். இவர் உங்கள் ஆதாயஸ்தானத்தின் 11ஆம் வீடு அதிபதியாகவும் இருக்கிறார். அதனால் ஆதாயத்தின் நிலையில் வளர்ச்சி, ஆசைகளின் நிலை, ஏதாவது விசேஷமான மன விருப்பம் உங்களுக்கு இருந்தால், ஏதாவது நிலம், வீடு, வாகனம், கார் வாங்க விரும்பினால் அதற்கான ஒரு சிறந்த யோகம் உங்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் கிடைப்பதை காண்பீர்கள்.
இப்பொழுது கேள்வி என்னவென்றால், தேவகுரு பிரகஸ்பதி கும்பராசியைச் சேர்ந்த அனைத்து ஜாதகக்காரர்களுக்கும் ஒரே பலனை கொடுக்கப் போகிறாரா? சாஸ்திரம் சொல்லுகிறது அது சாத்தியமில்லை. ஏனென்றால் இந்த சிருஷ்டியில் கும்பராசியைச் சேர்ந்த ஜாதகக்காரர்கள் தான் மிக அதிகம். மேலும் அனைத்து ஜாதகக்காரர்களுக்கும் எந்த கிரகமும் சம பலனை கொடுக்க முடியாது. இது சாத்தியமே இல்லை. அப்படியானால் இந்த தீபாவளிக்கு பிறகு தேவகுரு பிரகஸ்பதியின் இந்த இடமாற்றம் உங்களுக்கு மிகவும் அழகான வடிவத்தை உருவாக்கி கொடுக்குமா இல்லையா என்பதை நீங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? மிகவும் எளிதான முறையில் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு சிறிய சிரமத்தை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் ஜாதகத்தை திறந்து கொள்ளுங்கள். மேலும் நான் சொல்லும் நிலையை உங்கள் ஜாதகத்திலே சரிபார்த்துக் கொள்ளுங்கள். முதல் நிலையிலே இது உங்கள் லக்ன பாவமாகும். லக்னஸ்தானத்திலிருந்து தேவ குரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது. இது முதல் நிபந்தனையாகும். மேலும் இரண்டாவது நிபந்தனை, உங்கள் ஜாதகத்தில் 10 என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்திலே இருக்கக்கூடாது. இவர் உங்களுக்கு மிகவும் விசேஷமான இலாபத்தை கொடுக்க முடியாது. ஆனால் இந்த 4 இடங்களை தவிர தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் எங்கு அமர்ந்திருந்தாலும் இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசை தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு நிச்சயமாக பூர்த்தியாகி இருக்கும். தேவகுரு பிரகஸ்பதியின் சிறந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஓம் குருவே நமஹ் என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு மாலை ஜபிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. விஷ்ணு சஹஸ்ரநாம பாடலை படிக்க முடியாவிட்டாலும் அதை கேளுங்கள். கேட்பதன் மூலம் இதன் பெரிய நல்ல யோகம் உருவாகி வரும். தேவகுரு பிரகஸ்பதி 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு அல்லது நீச நிலையில் இருந்தால் யாராவது புஷ்பராக கல்லை அணியச் சொன்னாலும் தவறுதலாக கூட அணியாதீர்கள். இல்லையெனில் நல்லது எதுவும் நடக்காது. அதனாலே தவறுதலாக கூட நீங்கள் அணியக்கூடாது. இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கட்டும். உங்கள் அனைத்து விருப்பங்களும் விநாயகர், குபேரர் மற்றும் லக்ஷ்மியின் ஆசீர்வாதத்தால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.